ஒரு நாட்டின் சின்னங்களில் தேசிய கீதமும் ஒன்று. நம் தேசிய கீதமான ஜனகணமனவை எழுதியவர் நோபல் பரிசு பெற்ற ravindranath tagore அவர்கள். இந்தியா ஆங்கிலேயர் ஆளுகையின் கீழ் இருந்த சமயத்தில் தாகூர் எழுதிய பாடல்தான் இது. முதல் முதலில் இந்த பாடல் 1911ஆம் ஆண்டு கொல்கத்தாவில் நடைபெற்ற தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் பாடப்பட்டது. ravindranath tagore அவர்களுடைய உறவினர் சரளாதேவி சௌத்ரானி என்பவர்தான் அந்த மேடையில் ஜனகணமனவை பாடினார். இந்த பாடல் பல மக்களை ஈர்த்தது. வங்காள மொழி பாடல் என்றாலும் கூட இதில் இருக்கும் ஏராளமான வார்த்தைகள் சாது பெங்காலி என்ற வங்காள கிளை மொழி வகையை சார்ந்தது. இதில் சமஸ்கிருதம் அதிகமாக கலந்து இருக்கும். இப்பாடலின் கருத்து பலரை வெகுவாக கவர்ந்தது. அதில் சுபாஷ் சந்திரபோஸும் ஒருவர். பலருக்கும் இந்த பாடலின் கருத்து போய் சேர வேண்டும் என்பதற்காக ஹிந்துஸ்தானி மொழியில் மொழிபெயர்த்து சுப சுக ஷைன் என்று உணர்ச்சி பொங்கும் விதமாக பல கூட்டங்களில் சுபாஷ் சந்திரபோஸ் பாடியிருக்காராம். பாரத பாக்கிய விதாதா என்ற பெங்காலி பாடலின் முதல் சரணமான ஜனகணமன 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 24ஆம் தேதி இந்தியாவின் தேசிய கீதமாக அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. பங்கிம் சந்திர சாட்டர்ஜி எழுதிய வந்தே மாதரம் என்ற பாடல் இந்தியாவை தாய் தெய்வமாக சித்தரித்து தாய் நாட்டிற்கு மரியாதை செலுத்தும் ஒரு பாடல். இந்த பாடலைத்தான் தேசிய கீதமாக அறிவிக்க வேண்டும் என்று ஒரு தரப்பினர் குரல் எழுப்பிய போது மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு ஆகியோரின் ஆதரவு காரணமாக ஜனகணமன தேசிய கீதமாகவும் வந்தே மாதரம் தேசிய பாடலாகவும் அறிவிக்கப்பட்டன. இந்திய அரசியல் நிர்ணய சபையால் தேசிய கீதம் தேர்வு செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்ட நாள் ஜனவரி 24. இந்திய அரசியல் அமைப்பின் 51A பிரிவின்படி தேசிய கீதத்தை கௌரவிப்பது இந்திய குடிமக்களின் அடிப்படை கடமைகளில் ஒன்றாகும். வேற்றுமையில் ஒற்றுமை, இந்தியாவின் பரந்த தன்மை மற்றும் நம் வளமான கலாச்சார பாரம்பரியத்தை பிரதிபலிப்பதுதான் நம்முடைய தேசிய கீதம். குறிப்பிட்ட நிகழ்ச்சிகளில் தேசிய கீதம் மரியாதையுடன் பாடப்பட வேண்டும் என்பது கட்டாயம். ஆனால் வந்தே மாதரம் என்ற தேசிய பாடல் நிகழ்ச்சிகளில் பாடப்படுவது கட்டாயம் இல்லை. தேசிய கீதம் ஹிந்தி, ஆங்கிலம் மற்றும் இந்தியாவின் தேசிய மொழிகளான 22 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. தேசிய கீதம் ஒரு குறிப்பிட்ட உச்சரிப்பு, குறிப்பிட்ட டியூன் மற்றும் 52 வினாடிகளில் பாடப்பட வேண்டும். அதை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். ஆனால் தேசிய பாடலான வந்தே மாதரம் பாடலுக்கு அப்படி எந்த நிபந்தனைகளும் இல்லை. தேசிய கீதத்தின் பொருளை அறிந்து கொள்வோம். மக்கள் மனதில் ஆட்சி செய்பவள் நீதான், வெற்றி உனக்கே. இந்திய திருநாட்டிற்கு பெருமையும் மங்களமும் செல்வங்களும் அருளுபவள் நீயே. பஞ்சாப் மாகாணம், சிந்து நதி பிரதேசம், குஜராத் மாநிலம், மராட்டிய மாநிலம், திராவிட பீடபூமி, ஒரிசா மாநிலம், வங்காள தேசம் உன்னுடையது.
விந்திய மலை, இமய மலை உன்னுடையவை. கங்கையும் யமுனையும் உன்னுடையவை. மூன்று திசைகளிலும் சூழ்ந்திருக்கும் கடல்கள் உன் புகழ் பாடிக்கொண்டிருக்கின்றன. உனது மங்களகரமான திருநாமத்தை எப்பொழுதும் நாங்கள் பாடி போற்றிக் கொண்டே இருக்கிறோம். உனது மங்களகரமான ஆசிகளை வேண்டி நிற்கின்றோம். உன்னுடைய மாபெரும் வெற்றியை வேண்டியே நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம். இந்திய மக்களின் மங்களங்களை அள்ளித் தருபவள் நீ, வெற்றி உனக்கே. இந்திய திருநாட்டின் பாக்கியங்களை தருபவள் நீ, வெற்றி உனக்கே. வெற்றி, வெற்றி, வெற்றி. தேசிய கீதத்தின் பொருளை உணர்ந்து பாடுவோம், மரியாதை செய்வோம்.